முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, சில பிள்ளைகள் என்னிடம் இப்போதும் கேட்கும் கேள்வி, என்னை மட்டும் காப்பாற்ற ஏன் வரவில்லை என்று. ஆனால் நான் அனைவருக்காகவும் வந்து உள்ளேன், இப்போதும் வருகின்றேன் தங்கமே. ஆனால் உன் மனதில் ஒரு உருவத்தை வைத்துக்கொண்டு அந்த உருவத்தில் நான் வந்தால்தான் உங்களால் அடையாளம் காண முடியும் என்று நீ நினைக்கின்றீர்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் இருக்கும் என்னை சிலரால் மட்டுமே உணர முடிகின்றது. பலமுறை பல ரூபங்களில் உன் பிரச்சனைகளை தீர்க்க நான் வந்து இருக்கின்றேன். நீங்கள் அனைவருமே என்னை உன்னுடைய வாழ்க்கையில் உணர முடியும். வாழ்க்கையில் பிரச்சனை வருவதும் அதை தீர்ப்பதும் பெற்ற நாணத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற பயிற்சியை தரும். உனக்கு தந்திருக்கும் நாணத்தை நீயும் சிறப்பாக பயன்படுத்துவாய் தங்கமே. மர்ம முடிச்சை நான் இப்பொழுது அவிழ்த்துவிட போகின்றேன். உன்னுடைய துணையின் ரகசிய உறவை உன்னிடம் நான் காண்பிக்கின்றேன். நீ என்னிடம் வந்து நான் தோற்றுவிட்டேன் அப்பா என்று புலம்புகின்றாய். ஆனால் உன்னிடம் தோற்க வேண்டியது ஆணவம், கன்மம், மாயை. அவைகள் தோற்று நீ வெல்ல வேண்டும் தங்கமே. சில நேரங்களில் நல்ல ஏமாற்றங்கள் நடக்கப் போகும். நாம் முதலில் நம்ப மாட்டோம். நமக்கா இப்படி நடக்கிறது என்று ஏமாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் சகித்து கொண்டு தான் ஆக வேண்டும் தங்கமே. இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் பல எதிர்ப்புகளை நீ சந்தித்து விட்டாய். அவை அனைத்திற்கும் ஒரு முடிவாய் உன் சாதனை பேசப்பட போகிறது. எதிர்ப்புகளை தாண்டி நீ எல்லையை தொடப்போகின்றாய். அதற்கான சக்தியை உனக்கு நான் தரப்போகின்றேன் தங்கமே. துணிவோடு உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வை. துயரங்கள் தீர்த்து உன்னை நான் வெற்றி பெற செய்ய போகின்றேன். என்னை நம்பு, அதுவே உனக்கான தெம்பு. என்னோடு சேர்ந்து எதிர்ப்புகளை சந்திக்க தயாராகு. வாழ்க்கையில் சாதிக்க வாழ்த்துக்கள் தங்கமே. எதை பற்றியும் கவலைப்படாமல் முன்னேறிக்கொண்டே இரு. நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகின்றாய். எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இரு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். நாம் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் உனக்கு தந்தருள்வேன்.
ஒரு நாளில் ஒரு முறையாவது முருகா என்று என்னை அழைத்தங்கமே. மனமொன்றி அரோகரா என்று கூப்பிடு. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.